Hi friends, welcome to Yalin vlogs. Trichy கலைஞர் அறிவாலயத்தில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு shopping Expo தாங்க போட்டிருக்காங்க. இதோட என்ட்ரி டிக்கெட் எவ்வளோ, உள்ள என்னென்ன திங்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதோட என்ட்ரி டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, பெரியவங்களுக்கா இருந்தால் 40 ரூபா, சின்ன பிள்ளைங்களா இருந்தால் அவங்களுக்கு வந்து 20 ருபீஸுங்க. இதோட டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நைட்டு 9 o'clock வரைக்கும் ஓப்பனிங்கில் இருக்கும். உள்ளே போனோடனே வந்து பார்த்தீங்கன்னா டெக்கரேட் பண்ணி அழகாக வச்சுருக்காங்க. நம்ம வந்து ஃபோட்டோலாம் நிறைய எடுத்துக்கலாம். டூ வீலர் இதெல்லாம் வந்து சேலுக்கு வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அக்கு ப்ரெஷர். நமக்கு ஏதாவது பாடி பெயினாக இருந்துச்சு அப்படின்னா அக்கு ப்ரெஷர் பண்ணோம் அப்படின்னா பாடி வந்து ரிலீஃப் ஆகுங்க. நாங்கள் பண்ணி பார்க்கல, பார்த்துட்டு தான் போனோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஷ் வாஷு, வாட்டர்லாம் வெசல்ஸ் பண்ணி கொடுத்துரும் அதுவே ஆட்டோமேட்டிக்காக. இது வந்து front load washing machine, fridge, இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஐட்டம்லாம் இருக்குது. புக் ஸ்டாலு 10 ருபி 100 ருபிக்கெலாம் நிறைய ஸ்டோரி புக் வந்து பார்த்திங்க அப்படின்னா குட்டி குட்டியாக நிறையா இருக்குங்க. சில்வர் ஐட்டமும் வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்போரோவிட்டா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு health mix. அது முளைக்கட்டின தானியத்தோட அரைச்சி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து பாலில் போட்டு குடித்தோம் அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. கொடுத்தாங்க, நாங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சுகர் பேஷண்ட்லாம் வந்து கஞ்சி வச்சு குடிச்சிக்கலாம் நாங்கள். இதோட ப்ரைஸ் வந்து 250 ருபீஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுடிதார் மெட்டீரியலுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 1000 ரூபா, 900 ரூபா, 2000 கூட சுடிதார் மெட்டீரியல் இருக்குங்க. ஆனால் ரேட்டு தான் ஹையாக இருக்க மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆனால் நிறைய கலரில் வந்து சுடிதார் மெட்டீரியல் வந்து வச்சுருக்காங்க. நிறைய டூல்ஸ் ஐட்டம்லாம் நிறையா இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளோ பென்னு. குழந்தைங்க வந்து பெயிண்ட் பண்ணுறதுக்கு வந்து இந்த ப்ளோ பென்னை யூஸ் பண்ணி வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். furniture ஐட்டம்லாம் நிறையா இருக்குங்க. சில்வரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா செயின், ரிங்கு, தோடு இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 1000, 2000 அந்த ரேஞ்சுக்கு சொன்னாங்க. நிறைய ரிங்ஸ் வந்து இருக்குது பாருங்கள். குட்டி குட்டியான தோடெல்லாம் நிறையா இருக்குது. இது ரீயூசபிள் புக்ஸுங்க. நம்ம எழுதிட்டு வந்து எரேஸ் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது makeup items, air cooler, fan, இதெல்லாம் நிறைய ஐட்டம் வந்து இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா mop தாங்க. இந்த mop வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஏதாவது அழுக்கு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம தொடச்சிட்டு அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பிழிஞ்சிடுது. எண்ணெய் கரை இந்த மாதிரி இருந்தால் அது வந்து போயிடும்னு சொல்லி சொன்னாங்க. ஏதாவது மேலே கிச்சனில் வந்து ஹைட்டான இடத்துல வந்து அழுக்கு இருந்தாலும் நம்ம தொடச்சிக்கலாம். கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஏதாவது பக்கத்தில் வந்து அழுக்கு இருந்துச்சு அப்படின்னா தொடச்சோம் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா எரியுது. ஆனால் அந்த mop வந்து கருகலை பாருங்களேன், அப்படியே தான் இருக்குது. உண்மையிலுமே இது வந்து நல்லா அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார். இது வந்து அலுமினியம் mop இருக்குது, பிளாஸ்டிக்லேயும் வந்து இந்த mop இருக்குங்க. இது வந்து 650 அந்த ரேஞ்சில் சொன்னாங்க.
தண்ணி வந்து அந்த இடத்துல இருக்க மாட்டேங்குது. உடனே இது வந்து நம்ம அந்த இடம் வந்து ட்ரை ஆகிடுமா. நிறைய mop இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் அண்டு ஹாட் பேக்குங்க. இது வந்து எங்கள் ஏதாவது பாடியில் வந்து பெயின் இருக்குது அப்படின்னா இதை வச்சு நம்ம மசாஜ் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து பெயின் வந்து ரிலீஃபாக கிடைக்கும். இந்த ஸ்டிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹைட்டான இடத்துல ஃபேன் இந்த மாதிரி டஸ்ட்டாக இருக்கிற இடத்துல வந்து நம்ம வந்து துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஹைட் வேணாலும் நம்ம வந்து அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மில்லட்டு. இது வந்து ஸ்நாக்கு. ஸ்வீட்லேயும் இருக்குது, காரமாகவும் இருக்குது. இது வந்து டேஸ்ட் பண்ணி கொடுத்தாரு, நல்லா இருந்துச்சு. இந்த ஸ்பாஞ்ச் வந்து பார்த்திங்க அப்படின்னா டைனிங் டேபிள் ஏதாவது கரை இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து தொடச்சோம் அப்படின்னா அந்த இடமே அப்படி வந்து அழுக்கெல்லாம் வந்து போயிடுது பாருங்கள். எவ்வளோ நீட்டாக க்ளீன் ஆகிடுது. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த புழிஞ்சிட்டோம் அப்படின்னா தண்ணி ஃபுல்லாகவே வந்துடுதுங்க. இது வந்து 100 ருபீஸ்ன்னு சொல்லி சொன்னார். நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணார். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மசாஜ் பண்ணிக்கலாம் ஹெட்டு. இது அக்கு ப்ரெஷரில் பண்ணும்போது வந்து யூஸ் பண்ணும்போது நான் பார்த்துருக்கேன். இது வந்து 100 ருபீஸ் ரேஞ்சில் தாங்க சொன்னார். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து இது ட்ரெஸ்ஸு. மசாலா ஐட்டம்லாம் நிறைய பேக்கெட்டில் இருக்குங்க. சிக்கன், மீன் வறுவல், காலிஃப்ளவர் இந்த மாதிரி வறுக்கிற ஐட்டத்துக்கு வந்து இந்த மசாலா பேக்கெட் யூஸ் பண்ணிக்கலாமா. எங்களுக்கு வந்து காலிஃப்ளவர் வந்து வறுத்து டேஸ்ட் பண்ண கொடுத்தாரு. உண்மையிலுமே நல்லா இருந்துச்சு. நிறையா மசாலா பேக்கெட் இருக்குது. ஆனால் என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டில் அரைச்சிக்கிறது தான் நமக்கு வந்து பெஸ்ட்டு. ஸ்டேஷ்னரி ஐட்டம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து நிறைய ஐட்டம் வந்து இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து செராமிக்கு, அது அவங்களே பண்ணதுன்னு சொல்லி சொன்னாங்க. தென்னை நாரில் பண்ணதை நிறைய ஐட்டம் வந்து வச்சுருக்காங்க. அதிலே ப்ரைஸ் எல்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து விசிறி பொம்மையெல்லாம் செஞ்சு நிறையா இருக்குது. உண்மையுமே அது வந்து பார்க்க வந்து அழகாக தான் இருந்துச்சு. சாமி உருவம் போட்டெல்லாம் நிறையா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் தென்னை நாரில் செஞ்சதுன்னு சொல்லி சொன்னாங்க. பேங்கிள் இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம் இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிம்பிள்ஸ் ஏதாவது ஃபேஸில் இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து பவுடராக நம்ம வந்து அரைச்சி யூஸ் பண்ணோம் அப்படின்னா சரியாயிருமா. இது வந்து வயிறு வலிக்கு வந்து யூஸ் ஆகும்னு சொல்லி சொன்னார். நிறைய பேக் ஐட்டம்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் எல்லாமே அவங்க பண்ணது. எனக்கு பேக் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது வந்து கிளேல செஞ்சதுங்க இந்த ஐட்டம் ஃபுல்லாகவே. குழந்தைங்க விளையாடுற சின்ன சின்ன குட்டி விளையாட்டு ஜாமான்லாம் நிறையா இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து கிளேல செஞ்சதான். பார்க்கவே நல்லாயிருக்கு.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா கீ செயின் இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குங்க. பென்சில் இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குது. கீ செயின்லேயே நிறைய கீ செயின் இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பென்சில் பாக்ஸாங்க. நான் பென்சில்னு நினச்சேன், அது வந்து பென்சில் பாக்ஸாம். பென்சில் பாக்ஸ் பாருங்கள். இது வந்து பென்சில், உள்ள பென்சில் வந்து இருக்குது. இது வெளியில் பார்க்கவே ஆனால் அழகாக இருந்துச்சு. பென்சில் மாதிரியே தெரியல, ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது பென்சில்னு. இது வந்து பார்த்திங்கன்னா 90s அப்போ யூஸ் பண்ண அந்த மிட்டாய்கள்லாம் நிறைய ஐட்டம் வச்சுருக்காங்க. நான் நிறைய மிட்டாய் இதில் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா சில்க் சாரீ. இது வந்து கம்மியாக தான் இருந்தது. கலர் பென்சில், பேகு இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குங்க. பேக்லாம் பாருங்களேன், அழகாக இருக்குது. அவங்களே வந்து கையில் வந்து டிசைன் பண்ணது. ஏப்ரான்ஸ் இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குது. இந்த பேக்லாம் எனக்கு ஒரு உண்மையுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Hand bags. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைடர் மேனுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 40 ருபீஸ். அதே செவுத்தில் ஒட்டணும் அப்படின்னா ஒட்டிக்குது. இதில் நான் ஒன்று வாங்கினோம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் யூஸ் பண்ண காயின்ஸு, கரன்சி நோட்டு இந்த மாதிரி நிறைய வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. எந்தெந்த நாட்டில் என்னென்ன கரன்சிலாம் யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லி. குழந்தைங்களுக்கு கேமும் அங்கே வந்து இருக்குது. இது கன் ஷூட்டிங் கேமு. ஒவ்வொரு கண்ட்ரிலையும் என்னென்ன நோட்டு காயின்லாம் யூஸ் பண்ணாங்கன்னு நம்ம இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நிறைய ஸ்டாம்ப்ஸ்லாம் இருக்குது. ஒவ்வொரு நாட்டிலையும் என்னென்ன ஸ்டாம்ப் இருக்கும் அந்த ஸ்டாம்ப்லாம் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு வாங்க, கண்டிப்பாக இதெல்லாம் தெரிஞ்சுப்பாங்க. இதெல்லாம் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நிறைய நோட்டு இருக்குது பாருங்களேன். அப்போல்லாம் வந்து பிளாஸ்டிக் கரன்சி தான் யூஸ் பண்ணியிருப்பாங்களாம். எனக்கே அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும். அங்கே உள்ளவங்க வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் என்னென்ன பொருட்கள்லாம் யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லி அதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் எனக்கு புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்குது. குட்டி குட்டியாக நிறைய ஐட்டம் இருக்குது பாருங்கள். அப்போ இறக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, அவங்க இறந்த உடனே அவங்க யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாம் வந்து ஒரு பானையில் போட்டு வச்சு அவங்க கூடயே சேர்த்து புதைச்சிருவாங்களாம். அந்த பானையெல்லாம் காமிச்சாங்க. உண்மையிலுமே அதெல்லாம் பார்க்கவே வந்து எனக்கு புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பல்லாங்குழி விளையாடுவோம் இல்லையா, அது. இந்த வாத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்குள்ளே திங்ஸ் போட்டிருக்கிறது அப்போ யூஸ் பண்ணிப்பாங்களாம்.
அந்த காலத்தில் யூஸ் பண்ண டெலஃபோனு, காயின்ஸு இந்த மாதிரி நிறைய கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. உண்மையிலுமே வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. குழந்தைங்கள கண்டிப்பாக நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, அவங்க வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க. இதில் நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயந்தான். அதிலே மென்ஷன் பண்ணி அவங்களே கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது. நம்ம Indian currency, Ilangai, Singapore, Malaysia இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டோட கரன்சி வந்து இங்கே வந்து இருக்குது பாருங்கள். அவங்களோட பிக்சர் போட்டே வந்து இருக்குது ஒவ்வொரு நோட்லேயும். நிறைய நாட்டோட கரன்சியெல்லாம் இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா செம்புங்க. இதை வந்து படுக்க வச்சு காமிக்க முடியுமான்னு சொல்லி சொன்னார். இதை குப்புற வைக்க தான் வைக்க முடியுமா, அதனால் எங்களால் வைக்கவே முடியல. இதெல்லாம் அந்த காலத்தில் யூஸ் பண்ணது பாருங்கள். இடியாப்பெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒத்தக்கல் தராசுங்க. அப்போ வந்து இதுதான் யூஸ் பண்ணியிருக்காங்களாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா டாலரு, அப்போ யூஸ் பண்ண டாலர், மெட்டி, தோடு இதெல்லாம் காமிச்சாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வளையல். இது வந்து பார்த்திங்கன்னா தோடாங்க. இது வந்து லெட் மெட்டீரியலில் செஞ்சதான். இந்த மாதிரி நிறைய திங்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக போய் ஏப்ரல் 14க்குள்ளே போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பாய்.